வணக்கம் friends, welcome to Gomathi Sridhiya channel. இன்றைக்கி வந்து சிவப்பரிசி கஞ்சி தான் வைக்க போகிறோம். அதுக்காக அரிசியை போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். அரிசி வறுத்தாச்சு. இப்போ அதை வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன் கஞ்சிக்காக. இப்போ அதை பார்த்திங்கன்னா நல்லா ரவா மாதிரி அரைச்சி வச்சிட்டோம். இப்போ தாளிக்க போகிறோம், கஞ்சிக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, கொஞ்சோண்டு வெந்தயம், அப்புறம் சீரகம் எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும் வெந்தயம் சீரகம்லாம். ஆனியன் சேர்த்துக்குவோம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. வெந்தய சீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். ஆனியன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது, அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை முன்னாடியே போட்டால் அந்த ஸ்மெல்லு போயிடுன்றதுக்காக இப்போ போடுறேன். தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ ஊற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு அதில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இந்து உப்பு தான் யூஸ் பண்ணுறேன், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கொதிச்சிருச்சு. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கா ரவா, ரெடி பண்ணி வச்சுருக்க ரவாவை போட்டுருவோம். கஞ்சி விசில் வந்துருச்சு, நிறுத்தி வச்சிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோன்னா, கொத்தமல்லி தலையை தூவி கொஞ்சம் தேங்காய் துருவலை தூவி கஞ்சி குடிக்கலாம். கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தலையும் தேங்காவையும் அதில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம். வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிவப்பு கஞ்சி அரிசி வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Wish you all the best. பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த உம்மியை மட்டும் எடுத்துருவாங்க. ஸோ விட்டமின் டி அப்படியே இருக்கும் குழந்தைங்களுக்கு.